ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இந்த SAM THE STORM சேனலில் சினிமா பற்றின இன்ஃபர்மேஷன்ஸையும் பேக் ஸ்டோரிஸையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேப்டன் விஜயகாந்தை பற்றி கேவலமாக பேசின ஒரு பிரபலத்தை விஜயகாந்தோட நண்பர்கள் தூங்க விடாமல் பழி வாங்கின ஒரு விஷயத்தை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான பேக் ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, நீங்கள் சினிமா ஃபேனாக இருக்கீங்க அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சின்ன ஜெயந்த் ரேவதியும் நடித்த சின்ன புள்ள அப்படிங்கிற படத்தோட இயக்குனர் தான் பாஸ்கரன் அவர்கள். அந்த படம் சரியாக போகாததுனால சென்டிமெண்ட்டாக அவர் தன்னோட பேரை பாரதி அப்படின்னு மாற்றிருக்காரு. அவர் தான் மம்முட்டி நடித்த மறுமலர்ச்சி படத்தோட இயக்குனரும் கூட. இந்த மறுமலர்ச்சி கதையை அவர் ரெடி பண்ணதுமே அதில் விஜயகாந்தை நடிக்க வைக்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்பட்டிருக்காரு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த கதையில் ஒரு ஆளுமையான ஹீரோ நடித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சவர் எப்படியாவது விஜயகாந்த் கிட்ட இந்த கதை சொல்லிடணும்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு தடவையும் விஜயகாந்த் வீட்டு முன்னாடி போய் அவரோட செக்யூரிட்டி கிட்ட என்னை எப்படியாவது விஜயகாந்த் கிட்ட பார்க்க அலோவ் பண்ணுங்கன்னு கேட்டிருக்காரு. ஆனால் இவர் ஒரு ஃபேமஸான டைரக்டர் இல்லை அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு முறையும் செக்யூரிட்டி விஜயகாந்தை மீட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணாமையே துரட்டி விட்டுறாரு. ஒரு தடவை ஷூட்டிங் முடிஞ்சு விஜயகாந்த் காரில் வீட்டுக்குள்ளே போகிறத பார்த்துட்டு திரும்பவும் செக்யூரிட்டி கிட்ட போய், இப்போ தான் விஜயகாந்த் வீட்டில் இருக்கார்ல, எப்படியாவது ஒரே ஒரு டைம் என்ன அலோவ் பண்ணுங்க, அவர்கிட்ட ஒரே ஒரு கதை மட்டும் நான் சொல்லிட்டு போயிடுறேன் அப்படின்னு ரொம்ப கெஞ்சியும் பார்த்துருக்காரு. ஆனாலும் அவருக்கு அலோவ் பண்ணாமல் அவரை அவமானப்படுத்தி அனுப்பிடுறாங்க. அந்த இடத்துல ஒரு சபதம் போடுறாரு. அதாவது இந்த மாதிரி என்னை அவமானப்படுத்தின இடத்துல கண்டிப்பாக நான் விஜயகாந்த் வச்சு ஒரு படமாவது பண்ணுவேன் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு வைராக்கியமாக கிளம்பி வந்துடுறாரு. அதுக்கப்புறம் அந்த மறுமலர்ச்சி கதையில் வேற யாரை போடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற டைமில் தான் அவருக்கு மம்முட்டியோட ஞாபகம் வந்திருக்கு. எப்படியாவது இந்த படத்தில் மம்முட்டி நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சவர் ஒரு பெரிய முயற்சிக்கு பின்னாடி மம்முட்டியை ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் வச்சு எப்படியாவது அவரை கதையை சொல்லி இம்ப்ரெஸ் பண்ணி அந்த படத்தில் மம்முட்டியை நடிக்க வச்சு அந்த படமும் ஹிட் ஆயிடுது. மறுமலர்ச்சி படம் ஹிட் ஆகவே அதுக்கப்புறம் தான் இந்த படத்தோட டைரக்டர் யார் அப்படின்னு எல்லாருமே தேட ஆரம்பிக்கிறாங்க. மறுமலர்ச்சி அப்படிங்கிற இந்த ஒரு படத்திலேயே பயங்கர ஃபேமஸ் ஆயிடுறாரு இந்த படத்தோட இயக்குனரான பாரதி அவர்கள். அதுக்கப்புறம் பல ஹீரோக்கள் இவர் கூட படம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் யாருமே இவர் கூட செட் ஆகிற மாதிரி இவருக்கு தெரியல. அந்த டைமில் தான் ஆச்சரியப்படக்கூடிய விதமாக விஜயகாந்த் ஆஃபீஸ்லேருந்து இவருக்கு ஃபோன் வருது. சார் உங்களை பார்க்கணுங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் இவர் அவருக்கு நடந்த அவமானத்தை யோசிச்சு பார்க்குறாரு. அன்னைக்கு என்னை விஜயகாந்த் சாரை பார்க்கக்கூடாம இப்படி பண்ணப்போ நான் ஒரு சபதம் எடுத்தோம், அந்த சபதம் இன்னைக்கு நிறைவேறுது அப்படின்னு நினச்சிட்டு சந்தோஷமாக விஜயகாந்தை பார்க்கறதுக்கு அன்னைக்கு எப்படி அவமானப்பட்டாரோ அதே வீட்டுக்குள்ளே போகிறாரு. போய் விஜயகாந்தை பார்த்து கதை சொல்கிறாரு. அப்படி அவர் சொன்ன கதை தான் கள்ளழகர் திரைப்படம். மறுமலர்ச்சி, கள்ளழகர் அப்படின்னு ரெண்டு படத்துக்குமே தங்கர் பச்சான் தான் ஒளிப்பதிவாளர். அப்போ கள்ளழகர் படத்தோட பாடல் காட்சிகளுக்காக படக்குழு நார்த் இந்தியாவுக்கு போகிறாங்க. அப்போது ஷூட்டிங் ஸ்பாட்டில் வச்சு விஜயகாந்தோட காது படுற மாதிரியே தங்கர் பச்சான் தமிழ் சினிமாவில் மட்டும்தான் இந்த ஐம்பது வயசு அறுபது வயசுக்காரங்களை ஃபுல்லாக ஹீரோவாக போடுறாங்க. இவங்களோட ஹீரோ அப்படின்னா இவங்களை ஒளிப்பதிவு பண்ணுறதுக்கு ஒரு மூடே வரமாட்டேங்குது அப்படின்னு ஒரு லூஸ்டாக விட்டுறாரு. அதை கேட்ட விஜயகாந்த் பெருந்தன்மையாக விட்டுறாரு. அதுக்கப்புறம் படக்குழு அப்படியே குளுமணாலிக்கு போகிறாங்க. அங்கே கண்ணாடி ஃப்ரேம் இருக்கிற ஒரு ரூமில் தான் எல்லா டெக்னீஷியன்ஸுமே தங்க வச்சுருக்காங்க. அப்போது தங்கர் பச்சான் தங்கியிருக்கிற ரூமில் சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பேர் கருப்பு கம்பளியை போத்திட்டு நைட்டு ரெண்டு மணிக்கு மேலே கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு வந்து தங்கர் பச்சானை கதவை தட்டியிருக்காங்க எந்திரிங்கன்னு சொல்லி. அப்போ தங்கர் பச்சான் யார் யாருன்னு சொல்லி ரொம்பவே பயந்து கதவையே திறக்காமல் இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் அவரை தூங்க விடாமல் பண்ணியிருக்காங்க.
அடுத்த நாள் காலையில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் விஜயகாந்த் அவரை பார்த்து, என்ன தங்கர் பச்சான் நேற்று நைட்டு நல்லா தூங்குனீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் தான் நடந்தது புரிஞ்சவர், சார் சாரி சார், நான் தெரியாமல் ஏதோ பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு தங்கர் பச்சான் அவர்கள். பொதுவாக விஜயகாந்த் ஒரு நல்ல மனுஷன் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் இந்த மாதிரி எல்லாம் பழிவாங்குற கேரக்டர் இல்லை அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அவரை தப்பாக பேசிட்டாங்கன்னு சொல்லி அவரோட நண்பர்கள் தான் பொறுக்க முடியாமல் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இதை தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு ஒரு யூடியூப் சேனலில் பேட்டியில் சொல்லியிருக்காரு. இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.